நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன் நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆ ஏய் நாம் செய்த ஆசைக்கு சைந்தவளே அடி ஆசைக்கு சைந்தவளே அடி யாருமில்லா கானகத்தில் அவளுடன் என்னை சேராய்.
ஏ அப்படி அடே அண்ணமே நான் உன்னை தேடி, அடே அண்ணமே நான் உன்னை தேடி, அடே ஆவலாகி வந்தேன் பெண்ணே நேசமுடன் உன்னை காண.
ஏய் அட அட்டியில என்னை சேர அட அட்டியில உன்னை சேர நானும் மாவலாகி நின்றேன் பெண்ணே நேசமுடன் என்னை சேராய்.
ஏய் அடே சின்ன மொழி பேச வேண்டாம், வேடா சின்ன மொழி பேச வேண்டாம், அட வந்த வழி ஏதும் வேடா, சீக்கிரத்தில் சென்று அடைவாய்.
அட மத்தக தளத்து மானே அடி மத்தக தளத்து மானே அடி மான்மயில உன்மாயக்கோ அருவி விளையாடி வரே.
ஹே ஆசைப்பாரு. அடே அட்டியிலா என்னை சேர, அடே அட்டியிலா என்னை சேர, அடே அன்புடனே வந்தேன் வென்று இன்ப சுகம் தந்தாருவா.
ஏய் அட கண கண கங்கோசுதே அடி கண கண கங்கோசுதே அடி கண்ணே நீ வெண்ணே valli கலந்தொரு மொத்தம் தாராய்.
ஓஹோ ஓய் அராமத்தி போலோரைக்க வேண்டாம், ஏடாமத்தி போலோரைக்க வேண்டாம், அடா எட்டி நில்லு வேடுவானே வந்த வழி ஏதும் வேடாம்.
ஏய் அடி நீல கரங்கோயில் அடி நீல கரங்கோயில் நான் கேட்டுமா போகட்டுமா யாரும் இல்லாம தானே.
ஹே ஆஹா போய்க்கோ. அடே வாடே வாடே வெண்ணே valli, அடே வாடே வாடே வெண்ணே valli, அடே வந்தன நான் தந்தேடுவேன் இன்ப சுகம் தந்தாருள்வாய்.
ஏய் அடி மானே மரகதமே அடி மானே மரகதமே அட மாமார செம்பகமே மருவி விளையாடி வாரே.
ஏ அப்படியா? அடா கண கண கண்கோசுது, அடே கண கண கண்கோசு, அடே கண்ணேனி வெண்ணே வல்லே கலந்தொரு முத்தம் தாராய்.
ஏய் அட தன்னன நன்னன நாளே நன்னா தன்னை நான நன்னன நாளே நன்னா தன்னை நானாமே நாளே நன்னா தானே நன்னன நாளே நன்னா.
ஹே ஆ நன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னா, தானே நன்னே நானே நன்னா.
ஏய் அடி காலழகை கண்டு மல்ல அடி காலழகை கண்டு மல்ல காணாகவே ஓடி வந்தேன் கட்டழகை என்னை சேராய்.
அப்படியா? ஓஹோ. அரா சொன்னேன் நானே வேடுவர், அரா சொன்னேன் நானே வேடுவர், அரா சொந்தமாக பேச வேண்டாம், துரத்தி அடிக்க செய்வேனாடா.
ஏய் அட மேனழகை கண்டு மல்ல அடி மேனழகை கண்டு மல்ல நானமே மறந்து போனேன் அடி மேனகையே போல்
ஏய் அப்படியா?
ஆறா உன்னாசை கொண்டல்லவோ அதே உன்னாசை கொண்டல்லவோ நான் ஊரை மறந்தேனடே உழண்டு திரியலானே.
அடி கல்லோடிவோமானது அடி கல்லோடிவோமானது கரையலையே எல்லளவே எப்போ நான் என்ன செய்வேன்?
இல்ல. இல்லவே இல்ல. வர்றேன் வர்றேன். அதை யார நேன நேனானே நன்னா தனே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தனே நன்னே நானே நன்னா.
அண்ணார் கண்டா வெட்டிடுவார், அண்ணார் கண்டால் வெட்டிடுவார், நல்ல கருமையான வேடுவாரே அப்புறமே தள்ளி நெல்லு.
அப்படியா? நான் சொல்லிக்கிறேன். அதை யார நேன நேனானே நன்னா தனே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தனே நன்னே நானே நன்னா.
அடே அண்ணார் வந்து வெட்டினால, அடி அண்ணார் வந்து வெட்டினால, அடி உன்னாருகே நானே இருப்பேன் உத்தமிய valli மானே.
ஆளப்பாரு. அப்படியா? அதை யார நேன நேனானே நன்னே தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தனே நன்னே நானே நன்னா.
அடி இரும்போடிவோமானது, அடி இரும்போடிவோமானது, அட இளையலையே எல்லாரவே இப்போ நான் என்ன செய்வேன்?
இல்ல. இல்லவே இல்ல. வர்றேன். அதை யார நேன நேனானே நன்னே தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தனே நன்னே நானே நன்னா.
அடி ஒன்னாசை கொண்டல்லவோ, அடி ஒன்னாசை கொண்டல்லவோ, நான் ஊரை மறந்தேனடி உழண்டது ரியலனே.
ஓய் அப்படியா? ஆசை பாரு. அதை யார நேன நேனானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தனே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தான நானே நன்னா.
ஏய் ஏய் ஓ ஓய். அதை யார நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நன்னே நானே நன்னா.
தாந்தி ததைகிறதும் திரைகிறதும்.
ஓம் தாராரையத்தையத்தை தாய்.